ஐநாவில் இலங்கை தொடர்பான பிரேரணை நிறைவேற்றப்பட வேண்டும், சுமந்திரன். நூறு மில்லிமீட்டருக்கு அதிக மழை வீழ்ச்சி, வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. அரசாங்கத்தால் தொடரும் அழுத்தம், மோசமாகியுள்ள சந்திரிகாவின் உடல்நிலை. மஹிந்த ராஜபக்சவுக்கு தொடரும் சிக்கல், அரசு தரப்பிலிருந்து கடும் அழுத்தம். புதிய அரசியல் அமைப்பு சட்டம் விரைவில் கொண்டு வரப்படும், கடற்தொழில் அமைச்சர். சபுகஸ்கந்த முதலீடுக்கு ஆர்வம் காட்டியுள்ள சீன அமெரிக்க நிறுவனங்கள். அடுத்த தேர்தலுக்கு தயாராகும் இலங்கை. பத்மே உள்ளிட்ட குழுவின் முப்பத்தி ஒரு தொலைபேசிகள் வெளிவர காத்திருக்கும் குற்றப்பட்டியல். மின்சார கட்டண அதிகரிப்பு, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. யாழில் சுகாதார விதிமுறைகளை பேணாத உரிமையாளர்களுக்கு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் தண்டம். சட்டத்தின் பிடியிலிருந்து ராஜபக்சக்கள் தப்ப முடியாது என்கின்றது அனுர அரசு. யுத்தத்திற்கு பின்னரான பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான சர்வதேச பார்வை இலங்கை மீது காணப்பட வேண்டுமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கை தொடர்பான பிரேரணை நிறைவேற்றப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறித்த விடயத்தை கூறியுள்ளார்.
நாளை மறுநாள் ஆறாம் தேதி ஜெனீவாவிலே இலங்கை சம்பந்தமான புதிய தீர்மானம் ஒன்று, அநேகமாக அதற்கு அறுபது ஒன்று என்கின்ற இலக்கம் கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. க சென்ற வருடம் தீர்மானம் ஒன்றை இணைய அனுசரணை நாடுகள் கொண்டு வந்தபோது இலங்கை அரசாங்கம் வெளிப்படையாக நாங்கள் அதை எதிர்க்கிறோம் என்று சொல்லி இருந்தாலும் வாக்கெடுப்பு நேரத்திலே வாக்கெடுப்பை கோரவில்லை. அதனாலே வாக்கெடுப்பு இல்லாமலே அது நிறைவேற்றப்பட்டது. இந்த தடவையும் அப்படியான ஒரு எதிர்பார்ப்போடு இணைய அனுசரணை நாடுகள் இருக்கின்றன. அதன் காரணத்தினாலே இலங்கை அரசாங்கம் கேட்ட சில திருத்தங்களை கூட அவர்கள் அந்த தீர்மான வரைவிலே செய்திருக்கிறார்கள் என்று நாங்கள் அறிகிறோம். அது எங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த தீர்மானத்திலே இருக்கிற சில வீரியங்களை குறைப்பதற்காக இலங்கை அரசாங்கம் அப்படியான நடவடிக்கையை எடுத்திருக்கக்கூடும். ஆனால் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டியது எல்லாவற்றிலேயும் முக்கியமான ஒரு விடயம்.
சில வார்த்தை பிரயோகங்களினாலே சில நாடுகள் அதற்கு எதிர் எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் போனால் அது பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். சிலர் சொல்வார்கள், இந்த தீர்மானங்களாலே எந்த பிரயோசனமும் கிடையாது, இந்த தீர்மானங்கள் நிறுத்தப்பட வேண்டும், இதை எரித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் சென்ற காலங்களிலே. ஆனால் சர்வதேசத்தினுடைய பார்வை இலங்கை மீது தொடர்ச்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால், விசேடமாக பொறுப்பு கூறல் சம்பந்தமாக, நல்லிணக்கம் சம்பந்தமாக சர்வதேசத்துடைய பார்வை இலங்கை மீது விசேடமாக வடக்கு கிழக்கிலே நடந்த போர் சம்பவங்கள் சம்பந்தமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த தீர்மானங்கள் தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படுவது அத்தியாவசியம். இது பலருக்கு இது புரியாத விஷயமாக கூட இருக்கலாம். இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டால்தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு உயர் ஸ்தானிகருக்கு இலங்கை சம்பந்தமான விடயங்களிலே அவர்கள் கரிசனை செலுத்த முடியும். ஆகையினாலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுவது அத்தியாவசியம். அந்த வகையிலே இணையரசனை நாடுகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதில் உள்ளடக்கத்தை குறித்து எங்களுக்கு சில ஏமாற்றங்கள் இருந்தாலும் கூட அந்த ஏமாற்றங்களை நாங்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் அப்படியாக இருந்தாலும் கூட இந்த முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டு இந்த தீர்மானத்தை முன்வைத்து அதை நிறைவேற்றுவதற்கான சகல நடவடிக்கைகளையும் அவர்கள் எடுக்கிற காரணத்தினாலே பிரித்தானியா தலைமையிலான இணை அரசனை நாடுகளுக்கு தமிழ் மக்கள் சார்பில் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கூடிய அளவுக்கு வீரியம் குறையாத வண்ணமாக முக்கிய விடயங்களை தொடர்ச்சியாக உள்ளடக்கினதாக அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற பாடுபடுங்கள் என்று நாங்கள் அவர்களிடத்திலே வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக அடுத்த சில மணித்தியாலங்களுக்கு பல்வேறு பகுதிகளில் அதிக மழை வீழ்ச்சி பெறப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் குருநாகல், மாத்தளை மாவட்டங்களின் சில இடங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று பிற்பகல் விடுத்த சிவப்பு அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதுடன் மின்னல் தாக்கங்கள் தொடர்பில் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வடமத்திய, கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கு அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் கடற்பிராந்தியங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் கடற்பிராந்தியங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்பதனால் அவதானத்துடன் செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் அடுத்த இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்குள் கொழும்பிலுள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தற்போது உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதனால் இந்த நடவடிக்கை தாமதமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்து உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி வாடகை வீட்டிற்கு குடிபெயர திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் மசோதா சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகள் அரசு உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி வருகின்றனர். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கொழும்பில் உள்ள கெப்பிட்டிப்பொல மாவட்டத்தில் உள்ள தனது வீட்டை காலி செய்ய கால அவகாசம் கோரியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனமும் நேற்று ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் வழக்கறிஞர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பணியாளர்களின் பயன்பாட்டிற்கு தற்போது ஒரு வாகனம் கூட இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவின் பாவனைக்காக வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனங்கள் கையளிக்கப்படவில்லை என தகவல்கள் வெளியாகி வந்த நிலையில் குறித்த வாகனங்கள் நேற்று உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் மசோதா சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இதனை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மனைவியின் ஓய்வூதியமும் ரத்து செய்யப்பட்டு ஏனைய அனைத்து சலுகைகளும் நீக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் மசோதா நிறைவேற்றப்பட்ட பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசு பங்களாவில் இருந்து வெளியேறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. புதிய அரசியல் அமைப்பு சட்டம் ஒன்று விரைவில் கொண்டுவரப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சங்கானையில் நேற்றைய தினம் நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர் ஒருவர் புதிய அரசியல் அமைப்பு சட்டம் தொடர்பாக உங்களது அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் கூறப்பட்டுள்ளது, இது குறித்து அரசாங்கத்தின் தற்போதைய நிலைப்பாடு என்ன என கேள்வி எழுப்பினார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய அரசியல் அமைப்பு சட்டம் எமது கொள்கை பிரகடனத்தில் இருக்கின்ற ஒரு விடயம். நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் தான் நிறைவடைந்துள்ளது. ஒரு வருடத்திற்கு முன் இந்த நாடு எந்த நிலையில் இருந்தது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது மக்களுக்கு தெரியும். ஆனால் அரசியல்வாதிகள் தெரிந்தும் தெரியாதது போல நடிப்பார்கள். அந்த வகையில் புதிய அரசியல் அமைப்பு சட்டம் இந்த நாட்டு மக்களுடைய சகல பிரச்சனைகளையும் தீர்க்கும் வகையில் நீண்டு நிலைக்கக்கூடிய ஒரு சட்டமாக விரைவில் கொண்டு வரப்படும் என்றார். சீனா, அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் உள்ளிட்ட இருபது வெளிநாட்டு நிறுவனங்கள் சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை விரிவுபடுத்துவதற்காக இணைந்து பணியாற்ற ஆர்வம் காட்டியுள்ளன. சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கான திட்டங்கள் தொடர்பில் ஏலதாரர்களை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் முன்னதாக அழைத்திருந்தது. இதன்படி குறித்த திட்டங்களை ஏற்றுக்கொள்வது வெள்ளிக்கிழமையுடன் முடிவடைந்திருந்த நிலையில் மேற்படி நிறுவனங்கள் ஆர்வம் காட்டியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
சப்புகஸ்கந்த சுத்திகரிப்பு நிலையத்தின் விரிவாக்கம் முதன் முதலில் இரண்டாயிரத்து பத்தில் முன்மொழியப்பட்டது. போர் மற்றும் கொரோனா வைரஸ் தொற்று நோய் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக அதன் வெளியீடு தாமதமாக்கியதாக கூறப்படுகின்றது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தொழிலாளர்கள் இந்த ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் இலங்கைக்கு ஐயாயிரத்து நூற்று பதினாறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை அனுப்பியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கையின்படி இது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும் பொழுது பத்தொன்பது புள்ளி மூன்று சதவீதம் அதிகமாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அனுப்பப்பட்ட தொகை நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இதேபோல் ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் இலங்கைக்கு அறுநூற்று எண்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை அனுப்பியுள்ளனர். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்டில் அந்த தொகை ஐநூற்று எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் பதிவாகியுள்ளது. மாகாண சபை தேர்தலை எதிர்வரும் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நடத்த அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன்படி இந்த தேர்தலுக்காக ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகள் தற்போது வேட்பாளர்களை தெரிவு செய்யும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி மாகாண சபை தேர்தலுக்காக வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான பிரச்சாரங்களை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் ருவன் செனரத், மாகாண சபை தேர்தல்களை தாமதப்படுத்த அரசாங்கத்துக்கு எவ்வித தேவையும் இல்லை என்று தெரிவித்தார். குறித்த தேர்தலை நடத்துவதற்கு சட்ட ரீதியாக சில சிக்கல்கள் எழுந்துள்ளதாகவும் குறித்த சட்ட சிக்கல்களை நிவர்த்தி செய்வதற்கான கலந்துரையாடல்களில் தற்போது அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை சட்ட ரீதியான சிக்கல்களை நிவர்த்தி செய்து கொடுத்தவுடன் மாகாண சபை தேர்தலை நடத்த அனைத்து நடவடிக்கைகளும் தயாராக உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துமாறு அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் அரசாங்கத்தை தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட ஹெகல் பத்தர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக கும்பலிடம் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட முப்பத்தொரு கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதன்படி விசாரணையில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் தொடர்புடைய தகவல்கள் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதோடு சந்தேக நபர்களின் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி நடத்தப்படும் விசாரணைகள் மூலம் பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களுடன் தொடர்பு கொண்டிருந்த நபர்கள் பற்றிய தகவல்கள் தெரிய வந்தால் அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் அவர்களுக்கு எதிராக சட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். அரசியல்வாதிகளும் இதில் ஈடுபட்டிருந்தால் அவர்களுக்கு எதிராக எந்த பாகுபாடும் இல்லாமல் சட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால வலியுறுத்தினார். இந்த விசாரணைகளின் போது சில அரசியல்வாதிகள் பயந்து அல்லது வருத்தமடைந்தால் அவர்கள் அவர்களுடன் சில தொடர்புகளை கொண்டிருக்கலாம் என்ற நியாயமான சந்தேகம் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். பாதாள உலகத்திற்கும் போதைப் பொருள் கடத்தலுக்கும் சட்டம் சமமாக பொருந்தும் என்றும் அரசியல் பழிவாங்கல்கள் எதுவும் செய்யப்படாது என்றும் நாட்டை பாதாள உலகத்திடமிருந்தும் போதைப் பொருட்களிடமிருந்தும் விடுவிக்க காவல்துறை சட்டத்தின்படி செயல்படும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். மின்சார கட்டணத்தை ஆறு புள்ளி எட்டு சதவீதத்தால் அதிகரித்தல் தொடர்பான இலங்கை மின்சார சபையின் முன்மொழிவு குறித்து பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முடிவு இரண்டு வாரங்களில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த மாதம் பதினைந்தாம் தேதி அல்லது அதற்கு முன்னதாக இறுதி முடிவு வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மின்சார கட்டணங்களை திருத்துவதற்கான பொது ஆலோசனை செயல்முறை தற்போது நடைபெற்று வருகின்றது. இந்த மாதம் எட்டாம் தேதிக்கு மேல் மாகாண ஆலோசனையின் இறுதி அமர்வு நடைபெற்ற பின்னர் கட்டணங்களை திருத்துவது குறித்த இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கட்டண திருத்தத்தில் மின்சார சட்டம் மற்றும் மின்சார கட்டண விலை சூத்திரம் பின்பற்றப்படும். இந்த வருடம் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை மின்சார சபை ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை பதிவு செய்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் சுகாதார விதிமுறைகளை பேணாத உணவகம் மற்றும் பல்பொருள் அங்காடிகள் ஆகியவற்றுக்கு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. வல்வெட்டித்துறை நகரசபையின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள உணவகங்கள் மற்றும் பல்பொருள் அங்காடிகள் என்பவற்றில் பொது சுகாதார பரிசோதகர்கள் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். இதன் பொழுது சுகாதார விதிமுறைகளை பின்பற்றாத உணவகம் ஒன்றிற்கும் காலாவதி கடந்த உணவுப் பொருட்களை விற்பனைக்கு வெளிக்காட்டியமை, தூசு படிந்த நிலையில் உணவுப் பொருட்களை விற்பனைக்கு வெளிக்காட்டியமை மற்றும் எலி எச்சங்களுடன் உணவுப் பொருட்களை களஞ்சியப்படுத்தி வைத்திருந்தமை, மனித நுகர்வுக்கு ஏற்றதல்லாத உணவுப் பொருட்களை விற்பனைக்கு வைத்திருந்தமை போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் மூன்று பல்பொருள் அங்காடிகளுக்கு எதிராக பொது சுகாதார பரிசோதகரால் பருத்தித்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணைகளின் போது உரிமையாளர்கள் தம் மீதான குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டதை அடுத்து உரிமையாளர்கள் கடுமையாக எச்சரித்த மன்று உணவக உரிமையாளருக்கு ஐம்பதாயிரம் ரூபாவும் பல்பொருள் அங்காடிகளில் உரிமையாளர்களுக்கு நாற்பதாயிரம், பத்தாயிரம் மற்றும் அறுபதாயிரம் ரூபாவும் தண்டம் விதித்தது. ராஜபக்சக்கள் பாரிய குற்றங்களை இழைத்தவர்கள், அவர்களுக்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்படும், சட்டத்தின் பிடியில் இருந்து அவர்கள் தப்ப முடியாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், கொழும்பிலிருந்து தங்காலைக்கு குடியமர்வு சென்றுள்ள மஹிந்த ராஜபக்சவும் அவரின் குடும்பத்தினரும் அங்கிருந்து கொண்டு அரசியல் லாபம் தேடும் வகையில் ஒப்பாரி வைக்கின்றனர். அவர்களின் ஒப்பாரியால் நீதிமன்ற நடவடிக்கைகளை நிறுத்த முடியாது. ஒப்பாரி வைத்து தப்பி பிழைக்கலாம் என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். மனித உரிமை மீறல்கள் மற்றும் ஊழல் மோசடிகள் என ராஜபக்சக்கள் இழைத்த குற்றங்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். மீண்டும் மொட்டு கட்சியின் ஆட்சி மலரும் என்று குட்டி ராஜபக்ஷ நாமல் கனவு காண்கின்றார். அவர் இழைத்த குற்றங்களை அவர் மறந்தாலும் மக்கள் மறக்கவில்லை என்றார்.
இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்பதுதான் சரியான தீர்வாக அமையும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு ராமநாதபுரத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் தாக்கப்படுவதுதான் இந்திய மீனவர்களின் மிகப்பெரிய பிரச்சனை என்றும் சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து தெரிவித்து ஸ்டாலின், இவ்விடயத்தை தொடர்ந்தும் கண்டித்து வருகின்றோம், போராட்டங்களை நடாத்துகின்றோம். எனினும் ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு எமது மீனவர்களுக்காக எதுவும் செய்யவில்லை. கச்சத்தீவை மீட்பதுதான் சரியான தீர்வாக அமையும் என தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பியிருக்கின்றோம். அதனை அடிப்படையாக வைத்து ஒன்றிய அரசு இலங்கையிடம் கோரிக்கையை முன்வைக்க வேண்டும். இலங்கை சென்ற இந்திய பிரதமரும் இதனை வலியுறுத்த மறுத்துள்ளார். கச்சத்தீவை தர மாட்டோம் என்று இலங்கை வெளியுறவு அமைச்சர் கூறுகின்றார். இதற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மறுத்து பேசியிருக்க வேண்டும். தமிழ்நாடு தமிழர்கள் என்றால் மட்டும் ஏன் பாஜக அரசுக்கு கசக்கின்றது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.